ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உபதேச வினா என்ற தலைப்பில் கன்னி எட்டில் அறிவினில் அறிவை அறியும் பொதுவில் ஆனந்த திருநடம் நான் காணல் வேண்டும். செறிவில் அறிவாகி செல்வாய தோழி, செல்லாமல் மெய்நெறி வெல்வாய தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அறிவு என்பது இயற்கை உண்மை ஆன்ம அறிவு. இந்த அறிவு தயவே குணமாக கொண்டது. இது எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சுகமே எனவும், யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும், அவ்வாறு நாம் இரக்கம் கொண்டு அறிகின்ற ஆன்ம அறிவு. கல்வி கல்வி என்பது கல் ப்ளஸ் we. கல் என்பது பழமையான, வி என்பது உகார ஓசையால் கற்பது கல்வி. இதுவும் அறிவுதான். இந்த அறிவு உலகில் பொருள் தேடி இல்வாழ்க்கைக்கு உரிய கல்வி. இந்த கல்வியால் பொருள் தேடி தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை ஏழைகள் பசி போக்கி கற்று கேட்டு உணர்ந்து அறிந்து செயல்பட செயல்பட உலகறிவு கடந்து அருளறிவு கிட்டும். அருளறிவு என்பது ஆன்ம அறிவை கொண்டே அறிய முடியும். அதற்குரிய சாதனம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே, ஒழுக்கம் மட்டுமே. அதனால்தான் நாம் பெருமான் பேருபதேசத்தில் கருணையும் சிவமும் காணும் காட்சி பெறுக என்றார். மேலும் என்னை ஏறா நிலைமை ஏற்றியது யாதெனில் தயவு. தயவும் எனும் கருணைதான் என்னை தூக்கிவிட்டது. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் பெரிய நிலைமேல் ஏறலாம். இப்போது என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கு அப்பாடும் கடந்து செல்கிறது. அது அந்த ஒருமையினால்தான் வந்தது என பதிவு செய்கின்றார் நம் ஐயா. நீங்களும் என்னையுடன் என்னை போல் ஒருமையுடன் இருங்கள். ஆன்மாவின் இயற்கை குணம் கருணை. ஆன்ம ஒளி பிரகாசம் அறிவு. அறிவினில் அறிவை. இந்த அறிவு மேலும் பிரகாசிக்கணும் என்றால் அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, மனிதருக்கு மனிதர் உதவுவது மனிதநேயம், எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளான் என உணர்ந்து ஈஸ்வர பக்தி, இதை உணர்ந்து நாம் செயல்படுவது ஆன்மநேயம். ஆக இந்த உயிர் உணர்வு நம் ஆன்ம அறிவோடு சேரணும். அவ்வாறு சேர்வதற்கு நாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை கடைபிடித்து சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியம் இதுவென நாம் பற்றி இதை நம்ம எங்களுக்குள் தடைபடாத நில தடைபடாது நிறைந்து விளங்க அருள் செய்தல் வேண்டும் என விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்கின்றார் பெருமான். ஆன்ம ஒழுக்கத்தில் எறும்பு முதல் யானை ஈராகிய தோன்றிய சரீரங்களில் உள்ள ஜீவ ஆன்மாவே திருச்சபை. இது காற்றால் இயங்குகிறது. அதனுள் பரமான்மாவே பதியாகவும் ஒளி இயக்கம் கொண்டு ஆன்ம ஒளி இயக்க காற்றின் இயக்கமாகிய ஜீவன் ஜீவித்து இயங்குகிறது. யாதும் நீக்கமற எவ்விடத்தும் பேதமற்று எல்லாம் தானாக நிற்றல் ஆன்ம ஒழுக்கம் என பெருமான் குறிப்பிடுகிறார். பரமாச சொர்பராகிய கடவுள் அனாதி பொது, சிதாகாச சொர்பராகிய ஆன்ம அணு ஒளி பொது, இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி பசி பொது. ஆன்மா எட்டு, ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. எட்டு ரெண்டும் பத்து. பத்து பற்றி உடலுக்கு பசிக்கு உணவு இல்லை எனில் ஆன்மா விளக்கம், அதாவது ஒளி இழந்து, அதனால் ஜீவன் காற்றின் இயக்கம் செயலிழந்து கருவி கரணம் ஓய்ந்து உடம்பாகிய இன்ஜின் பெட்ரோலாகிய உணவு இல்லாது நின்றுவிடும். இப்போ நீ உணவு வழங்க அகரமாகிய ஆன்மா ஒளி பெறும். அதனால் உயிர் பிழைக்கும். நீ செய்த சிறிய தயவு பெரிய தயவாகி மூணாவது மெய்யெழுத்தாகிய சிகரமாகிய இறைவன் இறைவனுடன் உன்னை சேர்க்கும். அதாவது மூணாவது பொதுவாகிய பசியை நாம் நீக்க நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகார சக்தி ரெண்டாவது பொதுவாகிய ஆன்ம அறிவுடன் சேர்க்க அருளறிவு வாய்க்கும். அப்பொழுது துன்பம் மறுத்து ஒரு சிவதுரியம் நமக்கு அன்பராகி நாம் பொன் பொருள் பொன் பொருள் புகழாதியை நீக்கி ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தவையும் கொண்டு ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அருளறிவுடன் இறைவனின் அருளொளியாகிய தயவு பேராற்றல் கூடினால் நாம் நம்முள் இறைவனை காணலாம். இது முதல் பொதுவாகிய கடவுளிடம் சேர்க்கும். இதனை பெருமான் வானத்தின் மீது மயில் ஆடக் கண்டேன். மயில் என்பது இம் பிளஸ் ஆ மா ஆக அகரமாகிய ஆன்மாவில் மயில் குயில் ஆட்சிதடி இக்கு பிளஸ் உ கு உகரமாகிய மனதின் செயல்பாடு ஆன்ம ஒளியுடன் அக்கச்சி அக்கு என்ற புள்ளி அச்சு புருவமத்தி அங்குதான் காண இயலும் என்பார். செறிவில் அறிவாகி செல்வாய தோழி. தோழி என்பது மனம். நாம் செயல்பாடு அதாவது ஜிவகாரண்யம் செய்ய செய்ய ஆற்றல் கூடி பரவாகாரம் நாம் செய்ய இறைவனின் உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்ம அறிவுடன் செறிவு நெருக்கம் செய்கிறது. மனம் கடந்தால் அறிவு, ஆன்மா கடந்தால் அருளறிவு. அருளறிவுடன் பேரழு பேரு அறிவாகிய அருட்சக்தி கூடினால் இயற்கை உண்மை நிலை, அதாவது கடவுள் நிலை. அதை ஜிவகாருண்யம் செய்து அருள்மயமாகி கடவுள் நிறைந்து அம்மயமானதால் நம் பெருமான் அந்நிலையடைந்து நாமும் பெறலாம் என உறுதி செய்கிறார். நாம் செயல்பட்டால் பலனடையலாம். மேலும் இந்திரியம் தூய்மையாக இந்திரிய அறிவு, உயிரை பற்றிய பாசம், ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, அறியா அறியாமை நீக்க மனதின் செயல்பாடால் மனத்துக்கண் மாசு நீங்க கரண அறிவு. எல்லா உயிரும் தம்முயிர் போல் எண்ணி பேதம் நீங்கி பசு அறிவாகிய உயிரறிவு ஜீவ அறிவு பெற்று ஆண்டவன் பெருமை எண்ணி ஆண்டவரிடத்து அன்பும் உயிரில்படும் தூய் துன்பம் எண்ணி உயிர்களிடத்து உயிர் இரக்கம் கொண்டு செயல்பட ஆன்ம அறிவு. மனம் வென்று நின்றால் ஓர் அறிவு. ஆன்ம பிரகாசம் தயவால் ஆனால் அருள் அறிவு. தயவு பூரணமாகி தயவினால் தயாவண்ணம் ஆகி நிற்கும்போது இறைவன் கூடின கூடினால் பதியறிவாகிய கடவுள் அறிவு. இதுதான் அறிவினில் அறியும் அறிவு பொது என கூறுகிறார். பொது என கூறி நாம் அவ்வாறு அறிவினில் அறிந்து அதனை அடைய வேண்டுமென நம் பெருமான் நமக்கு உபதேசமாக பதில் கூறுகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.